நாங்களும் உலக பச்சை அகற்றி எப்பொழுதும் உமது திருக்கட்டளைகளின்படி வாழ மனமுள்ளவர்களாயிருக்க அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்மை வேண்டிக் கொள்கிறோம்.
அதே போன்று ஐயா அவர்களும் சொல்ல ஐயா அவர்கள் ஐந்து வருடங்களாக வல்லை திருச்சபையிலே மிக சிறப்பாக இந்த கொண்டாடி.
தேவனுடைய கரம் எவ்வளோ ஒரு அருமையாக ஒரு சிறுவனுக்கு ஒம்பது வயசு இருக்கும்போது அவங்க தகப்பனார் இறந்து விடுகிறார். ஒன்பது வயது தகப்பனார் இறந்து விடுகிறார். ஆனால் த தாயை காப்பாற்றும்படியாக ஒரு இதில் சேர்ந்து வேலைக்கு செல்கிறார். அப்போ அவனுக்கு ஒரு ஊழிய வாஞ்சை, எப்படியாவது நான் ஊழியத்தை செய்ய வேண்டும், கர்த்தருடைய பணியை செய்ய வேண்டும். வெவ்வேறு நிலையில இருந்து கர்த்தருடைய ஊழியத்திற்காக நம்ம இந்திய தேசத்துக்கு வருகிறார். ரேகியஸ் எல்லாருக்கும் தெரியும். அவர் பாருங்க, ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருந்தவர் முன்னூற்றி எழுபத்தோரு சிஎம்எஸ் சபைகளை உருவாக்கினார். நூற்றி ஏழு கல்வி நிலையங்கள் ஸ்கூல்ஸ் உருவாக்கினார். ஒன்பது வயதில் அனா அனாதையாக்கப்பட்ட அந்த சிறுவர் ரேகியஸ் இன்றைக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய காரியங்களை சாதித்தார். உங்கள் மூலமாய் தேவன் பெரிய காரியங்களை இந்த திருமண்டலத்திலே செய்வார். இந்த யாக்கோபுரம் சபையார் மூலமாக தேவன் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். இந்த அசனபண்டிகை மூலமாக கர்த்தர் உங்களுக்கு, அப்போ கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? இல்லை, அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் அதிசயங்களை செய்கிற வல்லமையான ஒரு தேவன். எத்தனையோ நேரங்களிலே அவர் அதிசயங்களை அற்புதங்களை செய்ய எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிஷினரிகள், திருச்சபை மக்கள், உங்கள் முன்னோர்கள், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் சங்கீதம் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே பார்த்தீர்கள் என்றால், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார், அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்குகிறது. அப்போ அவருடைய கரம் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறது. இன்றைக்கு உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்கள் தொழில்கள், பணிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறது. அன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இங்கே மோசேயிட்ட ஆண்டவர் அங்கே கேட்டார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ. எல்லோரும் சொன்னாலே அதன் மூர்க்கத்தை என்ன செய்கிறார்? அடக்குகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எது எதிராக வந்தாலும் நீங்கள் பயப்படவோ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மயிலாடி என்று சொல்லுகிற இடத்திலே அங்கே ஜான் பால்மர் அவர் அங்கே கிறிஸ்துவை இயேசுக்கொண்டு மிஷினரி ரிங்கல் சபை மூலமாக மிஷினரி ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய அப்பா இவரும் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக
ஆலயத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆலயத்திலே ஜீவன் உள்ளவராக என் இயேசு இருந்து கொண்டே இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு மகிழ்வோடு இந்த ஆலயத்திலே ஜெபித்த ஜெபங்களின்படி கிறிஸ்துவுடைய சரீரத்தில் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா?
அனுக்கிரகம் பண்ணும். எங்கள் யாக்கோபுரம் சபையின் மக்கள் ஆசீர்வாதமாக மேன்மையாக இருக்கிறார்கள் என்று யாவரும் சொல்லி துதித்து மகிழும்படியான கிருபைகளை தாரும். இங்கே பணியாற்றின ஒவ்வொரு போதகர்களுக்காக குடும்பத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். தற்போது பணியாற்றுகிற போதகருக்காக, குடும்பத்திற்காக, கமிட்டி மெம்பர்களுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அசனபண்டிகை ஆசீர்வதியும், அதற்கு கொடுத்த கரங்களை ஆசீர்வதியும். எல்லா பொருள் உதவிகளாலும் காணிக்கைகளாலும் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வந்திருக்கிற ஆயர் பெருமக்களையும் நீர் ஆசீர்வதித்தாரும். தேவ வல்லமை தேவ கிருபை எங்களோடு இருக்கட்டும். எல்லா சபையை காட்டிலும் இந்த சபை மேன்மை உள்ளதாக, ஆசீர்வாதம் உள்ளதாக, சிறப்பு வாய்ந்ததாக இருக்க கிருபை தாரும். தேவ பலன், தேவ கிருபை, தேவ ஆலோசனை என்று நிலைத்திருக்கட்டும். படைக்கப்பட்ட காணிக்கைகள், மாதாந்திர படைப்புகள், தோத்திர காணிக்கைகள், நன்கொடைகள் யாவற்றையும் ஆசீர்வதியும். கொடுத்த கரத்தை ஆசீர்வதியும். சகல துதி கன மேன்மையில உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பத்தியா இன்னும் புத்தி போல பத்தியா?